அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் ஒரு குழந்தை ஊனமாக பிறக்கின்றது, மாற்றுத்திறனாளியாக பிறக்கின்றது அப்படின்னா அது போன ஜென்மத்தில் செய்த பாவத்தினுடைய விளைவாகத்தான் அப்படி பிறக்கிறதா? புண்ணியம் செய்திருந்தால் நல்லபடியாக பிறக்குமா? புண்ணியம் செய்திருந்தால் பணக்காரங்களாக பிறப்பாங்களா? அப்போ ஏழைகளாக பிறந்தவங்கெல்லாம் வந்து போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு பாவம் செய்ததனுடைய விளைவாகத்தான் இப்போ ஏழையாக இருந்து கஷ்டப்படுறாங்களா? அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து அழகாக பிறக்குது அப்படின்னு சொன்னால் அது போன ஜென்மத்தில் செய்த நன்மையின் பலனாக அதுக்கு பொலிவான அழகான முகம் கிடைச்சிருக்குதா? இப்போ ஹீரோயின்லாம் இருக்காங்க, அவங்க போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்களா? இப்போ சுமாராக ஒரு பொண்ணு இருக்குது, கருப்பாக ஒரு பொண்ணு இருக்குது, குண்டாக ஒரு பொண்ணு இருக்குது, அதெல்லாம் வந்து பாவம் செய்ததனுடைய விளைவு தான் அதற்கேற்ற மாதிரி உடல் அமைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்துங்க நிச்சயமாக இதற்கு மேல் இந்த மாதிரியான ஆன்மீகத்திற்கு வந்து பூமியில் மரியாதை இருக்காது. ஏன்னா அதற்குண்டான காலகட்டம் முடிஞ்சிருச்சு. அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பிரபஞ்சத்திற்கு முக்காலங்களும் ஏற்கனவே உண்டு. நீங்கள் சொல்லக்கூடிய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்றதெல்லாம் அதுக்கு ஒரு கணத்திற்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கும். இப்போ நீங்கள் கேட்குறது இந்த நேரத்திற்குட்பட்டு கேட்குறீங்க. நான் போன ஜென்மத்தில் நான் செய்த பாவத்தின் பலனாகத்தான் இந்த ஜென்மத்தில் வந்து இப்படி ஊனமாகவோ இல்லை அழகில்லாமலோ பிறந்திருக்கிறேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு ஆழமான ஆன்மீகத்தை நான் உங்களுக்கு இதில் கற்றுக் கொடுக்குறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் இந்த முற்பிறவி என்பது உண்மையா என்ன அப்படிங்கிறத ஒரு ஒரு எனக்கு ஒரு டவுன்லோட் கிடச்சிருக்கு, அதையும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். இந்த ரெண்டு வீடியோக்களும் உங்களுடைய ஆன்மீகத்தை புரட்டி போட்டுரும், சரிங்களா? அதாவதுங்க, இந்த முற்பிறவி பாவங்களுக்கு ஏற்ப நீங்கள் இது இந்த ஜென்மத்தில் பிறக்கின்றீர்கள் அப்படின்றத வந்து நிறைய மகான்கள் இதுக்கு முன்னால் சொல்லியிருக்கலாம். பட் அண்டர்ஸ்டாண்ட் ஒன் திங், ஞானம் என்பது எல்லையற்றது, அது வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு ஞானி, ஒரு சித்தர் ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அது மட்டுமே பிரபஞ்சத்தினுடைய முழுமைன்னு நீங்கள் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அது காலத்திற்கு காலம் ஞானம் மாறிக்கொண்டே இருக்கும். எப்படி ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு கிடைக்கும்போது கிரஹாம் பெல் அப்படிங்கிறவர் வந்து அந்த ஃபோனை கண்டுபிடிச்சாரோ, அவர் அறிவாளி தான். பட் ஆனால் அது ஆப்பிள் ஐஃபோனுங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு இல்லையா? அப்போது அவர் சொன்னது உண்மைதான், அதிலிருந்து பல அப்கிரேட்ஸ் அங்கே நடந்திருக்குது இல்லையா? அப்போது நீங்கள் இந்த பாவம் செய்தால் அதற்கேற்ற பலனை மீண்டும் மனிதனாக பிறந்து அனுபவிக்க வேண்டும். ஒருத்தன் ஊனமாக பிறந்துட்டாலோ இல்லது வந்து அழகில்லாமல் பிறந்துட்டாலோ அவன் செய்த பாவத்தினோட விளைவுங்கிறதும் அந்த நம்பிக்கையில் அப்கிரேட் பண்ண வேண்டிய டைம் வந்தாச்சு. இது ஆபத்தான ஆன்மீகம் இது. ஏன்னா இதை கேட்கும் நபர்கள், இதை உண்மையான நம்பும் நபர்கள் வந்து தனக்குள்ள தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிக்குவாங்க. இந்த ஆன்மீகத்திலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டும்.
அதாவது ஒருத்தன் பாவம் பண்ணுறான், சரியா? பூமியில் பிறந்துட்டான், ஒரு அரசியல்வாதியாக இருக்கான், நல்லதும் பண்ணியிருக்கான், கெட்டதும் பண்ணியிருக்கான், நிறைய தப்பு பண்ணிட்டான். இப்போ அவன் இறந்துட்டான். அவன் செய்த விளைவு அப்படிங்கிறது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்கும். ஏன்னா உங்களோட எனர்ஜி உங்களுக்குள்ளே தான் இருக்கும். இதை நீங்கள் தான் மறுபடியும் சமநிலைப்படுத்த வேண்டும். ஆனால் சமநிலைப்படுத்துவதற்கு மீண்டும் ஒரு குருடாகவோ இல்லது வந்து குருடராகவோ இல்லது வந்து நீங்கள் கால் இல்லாத ஊனமுற்றவராகவோ பிறக்கணும், இல்லை வாழ்க்கையில் துன்பப்பட்டு கஷ்டப்படணும், இது மட்டும் வழி அல்ல. இதில் புரிதல் தேவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் இறக்கும்போது மீண்டும் இந்த பூமியில் கண்டினியூ பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு தரப்படும். நிறைய பேர் வந்து நிறைய முறை நாம் இறக்கின்றோம். இந்த ஆழமான ஆன்மீகத்தையும் புரிஞ்சுக்கங்க. But you're always given a chance. இப்போது இறந்துட்டு பூமியில் வந்து சாந்தி அடையாத ஆன்மாக்களாக சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு தரப்பட்டிருக்கும் இப்போ. ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது, ஞாபகத்தில் இருக்காது. அவர்கள் கண்டினியூ பண்ணணும்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸிஸ்டன்ஸ் உண்டு. நீங்கள் இறந்துட்டீங்கன்னு சொன்னால் மீண்டும் அதே வாழ்க்கையை தொடர்வதற்கு அந்த உடல்லையே மறுபடி வர்றதுக்கு இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு ரவுடி இருக்காரு, கெட்டது பண்ணியிருக்காரு, அவரை என்கவுண்டரில் சுட்டுறாங்க, ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டல் இருக்கார். இப்போ இறக்குற மாதிரியும் ஒரு நிஜம் இருக்குது அந்த விதி நிர்ணயத்திற்குள்ள, அதில் பிழைக்கிற மாதிரி ஒரு நிஜம் இருக்குன்னு சொன்னால், இப்போ அவர் இறந்துட்டார்னா மீண்டும் தொடர விரும்புகிறாயா அப்படின்ற அந்த உரிமை என்பது உங்களுக்கு தரப்படும். எஸ், நான் எனக்குள்ள இம்பேலன்ஸ் இருக்குது, இதை நான் வந்து மறுபடியும் சரி செய்ய வேண்டும் என்றால் இது நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம்னு நீங்கள் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் மீண்டும் அந்த வாழ்க்கையை தொடர முடியும். அந்த ஹாஸ்பிட்டலில் இறக்காமல் அதிலிருந்து பிழைத்து கொண்ட மனிதராக. சரி, அதிலிருந்து நீங்கள் மறுபடியும் மனுஷன், நீங்கள் வந்து ஒரு மாயைக்குட்பட்டு இருக்கிறதுனால மறுபடியும் நல்லவராக இருக்கீங்களா, மறுபடியும் பாவங்கள் செய்கிறீங்களாங்கிறது அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு என்பது தரப்படும். Existence is always positive. அப்போது ஒருத்தன் பாவம் செய்தான்னா அந்த வாழ்க்கையை மீண்டும் தொடர்ந்து அவன் நல்லவனாக மறுபடியும் திருந்தி வாழலாம். ஒரு ரவுடியாக இருந்தவன் அந்த என்கவுண்டருக்கு பிறகு இப்போ எதுவுமே பண்ணுறதுல நல்லவனாக மாறிட்டான், நல்ல காரியங்கள் செய்கிறான்னா அவன் செய்த பாவங்கள் அப்போவே அந்த வாழ்க்கையிலேயே கழிய ஆரம்பிக்கும். இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது, இந்த வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்து முடிச்சிட்டிங்க, இதுக்கப்புறம் தொடர்வதற்கு வந்து அங்கே விதி நிர்ணயத்தில் இடம் கிடையாது. ஏன்னா அந்த விதியினோட ஆயிலே அவ்வளோதான் அப்படின்னு வச்சுக்கோங்க. மீண்டும் அதே விதி நிர்ணயத்தை நீங்கள் எடுக்க முடியும், பிறக்க முடியும். அப்போது அதே மனிதனாக வாழ்ந்து இப்போ டிஃப்ரெண்ட் சாய்ஸஸ் எடுக்கிறீங்க. யாருக்கு நீங்கள் துரோகம் இழைத்தீர்களோ அந்த துரோகத்தை செய்யாமல் அவருக்கு நன்மை செய்யும் ஒரு மனிதனாக மாறுவதற்கு உங்களுடைய இறை வழிகாட்டுதல் வழிவகை செய்யும். ஏன்னா அது உங்களோட விதி நிர்ணயமாக இருக்கிறதுனால. அப்படி ஒரு நல்லவனாக நீங்கள் மாறி மாறி வாழ்றீங்கன்னா நீங்கள் செய்த அந்த இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆகிடும். அப்போது நீங்கள் வாழும்போதே உங்களுக்கு வாய்ப்பு தரப்படும். அதுலேயும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதே விதி நிர்ணயத்தை நீங்கள் மீண்டும் எடுத்து வாழ முடியும். ஏன்னா time doesn't exist for existence. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற ஒரு கணம் மட்டும்தான் உண்டு. இந்த 2024ங்கிறது ஏற்கனவே படைப்பில் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் இப்போன்றது தான். 2023, 2025, 2026 எல்லாமே இப்போ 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 அவ்வளோதான். இப்போன்றது தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரே கணம். இதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போது நீங்கள் வந்து மூணாவது வாய்ப்பு என்னன்னு சொன்னால், இப்போது இறந்துட்டீங்க, மீண்டும் மனிதனாகவே தான் பிறக்கணுமானா அப்படியே சில வேறு ஜீவராசிகளாக நீங்கள் பிறந்தும் அதை நீங்கள் சமநிலை செய்யலாம். அப்போது ஜீவராசியாக தான் பிறந்தே தான் ஆகணுமானா அப்படியும் இல்லை. நீங்கள் பிறக்காமல் ஒரு பூமியை சுற்றி வரும் ஒரு ஆன்மாவாக ஒரு தெய்வ நிலையிலிருந்து கூட நீங்கள் உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸாக மாறலாம். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு ஒரு ஏஞ்சலாக மாறலாம். அதன் மூலமாக நல்லதை செய்து அதற்குள்ளே நீங்கள் உங்களுக்கு உண்டான ரீபேலன்சிங் பண்ணிக்கலாம். எக்ஸிஸ்டன்ஸ்ன்றது வந்து நீ இப்படி பண்ணி நீ அனுபவிச்சு சித்திரவதை அனுபவிச்சு நீ செத்து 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 அப்போ தான் நீ அந்த பாவத்தை அனுபவிக்கணும்லாம் சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆன்மீகங்கள் வந்து குப்பை கூடங்களில் தூக்கி குப்பையில் போட வேண்டிய ஆன்மீகங்கள் இதெல்லாம். நீங்கள் ஒரு தெய்வமாக மாறியும் நீங்கள் மற்ற மக்களுக்கு நல்லது பண்ணலாம். அடுத்தது, நீங்கள் வந்து பிறக்காமல் டிஃப்ரெண்ட் பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் ரியாலிட்டிஸ் இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் மூலமாக அதை ரீபேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி இத்தனை வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ஒரு மாற்றுத்திறனாளியாக பிறந்து, இல்லை நான் வந்து ஒரு அழகில்லாமல் பிறந்து அப்படித்தான் நீங்கள் அதை கழிக்க வேண்டும், அது மட்டும்தான் டிஃபால்ட் ஆப்ஷன் நீங்கள் சொன்னீங்கன்னா தவறு. It is one of the choices, that's all. First of all, அப்போ ஒருவர் ஏன் மாற்றுத்திறனாளியாக பிறக்கின்றார்? ஏன் ஒரு பொண்ணு அழகாக பிறக்குது, ஒரு பொண்ணு அழகாக பிறக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போது ஒரு பேரா ஒலிம்பிக்ஸில் ஒருத்தன் வந்து ஓடி தங்க மெடல் பெறுறான். அவனோட விதி நிர்ணயம் எப்படி இருக்கும்னு சொன்னால், போன ஜென்மத்தினோட பாவத்தின் விளைவுன்னு மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது. அந்த ஆன்மா என்பது வந்து தனக்குத்தானே ஒரு சோதனையை வைத்துக் கொள்கின்றது. ஏன்னா அது ஒரு ஆத்மா, அது ஒரு 100% சக்தி. ஆனால் மனுஷன் இங்கே வாழும்போது நீங்கள் ஒரு ஆத்மான்ற அந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்காது. உங்கள் மனதுக்கு நான் ஒரு ஆத்மான்னு தெரியாது. அப்போது உங்களை நீங்கள் டிஸ்கவர் பண்ணணும், செல்ஃப் டிஸ்கவரி நோக்கி நீங்கள் போகணும், உங்கள் முழுமையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அதற்கேற்ற சவால்கள் உங்கள் பிறப்பின் இருக்கும் அடிப்படையில் வச்சுருக்கோம். உங்கள் விதி நிர்ணயம் சார்ந்து நிறையா சவால்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கும். அந்த சவால்களை நீங்கள் எதிர்கொள்வதன் மூலமாக நீங்கள் யாருன்ற சக்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அப்போது ஒரு பேரா ஒலிம்பிக்ஸில், அதாவது உடல் ஊனமுற்றவர்களுக்கான ஒரு ஒலிம்பிக்ஸ் இருக்குது. இப்போ தங்கம் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு பிளேட்டு வச்ச கால் வச்சு ஓடி ப்ரைஸ் வாங்கியிருக்காருன்னா, அப்போ அவர் கோல்டு மெடல் வாங்கும்போது அவருக்கு அது ஊனமாக தெரியாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் இருக்காது, ஒரு காலில் ஓவியம் வரைவார்கள், அது அவர்களுடைய தொழிலாக இருக்கும். அப்படியும் வந்து ஆன்மா என்பது அனுபவத்தை பெறும். நாம வந்து எப்படின்னு சொன்னால், இன்பம் துன்பம்னு நமக்குள்ள நாம் ஒரு டிஃபைன் பண்ணிட்டோம். ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் இன்பமாக இருக்கணும்னா எப்படி பிறந்தாலும் அவன் இன்பம் சந்தோஷமாக இருக்க முடியும்.
நம்ம வந்து கை கால்கள்லாம் நல்லா பிறந்து, எல்லாமே நல்லா பிறந்து, ஒரு பணக்காரன் வீட்டில் பிறந்தா தான் அது யோகம்னு நான் டிஃபைன் பண்ணுறதுனால, அந்த பார்வையிலிருந்து பார்க்கறதுனால இது குறையா தெரியுது. அது குறையல ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அனுபவம். கமலஹாசன் குள்ள கமலா நடிக்கலையா அபூர்வ சகோதரர்ல? ஏன் அவ்வளோ சிரமப்பட்டு நடிக்கணும்? ஆனால் அவனோட நடிப்பு திறமை என்பது பாராட்டப்படுது இல்லையா? அப்படி அந்த ஆன்மாக்கு அந்த அனுபவம் தான். அப்போது நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நான் போன ஜென்மத்தில் செய்த பாவம்னு நீங்கள் டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா, அது அதாவதுங்க அப்படியும் பிறக்கலாம். ஆனால் அது வந்து இது எப்படின்னா லட்சத்தில் ஒரு வாய்ப்பு. எல்லா ஆன்மாக்களும் வந்து இது இப்படித்தான் நான் பாவம் பண்ணிட்டேன், மறுபடியும் நான் வந்து பூமியில் இப்படி பிறந்து தான் நான் அதை அனுபவிச்சு தான் அதை இறக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறதில்ல. அது எப்படின்னா, வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு நட்சத்திரம் மாதிரி இந்த வாய்ப்பு. ஆனால் முக்காவாசி ஆன்மாக்கள் 99% நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க மனுஷனாக பிறந்து தான் அந்த பாவத்தை அழிக்கணும்னு அவங்க அந்த கட்டாயத்தில் இருப்பதில்லை. இதைத்தான் என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. அப்போது ஒரு குழந்தை என்பது வந்து தன் விதி நிர்ணயத்திற்கேற்ப சில சவால்களை வைத்திருக்கும். அந்த சவால்கள் சில சமயத்தில் மாற்றுத்திறனாளியாக பிறக்கவும் வைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை, உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய ஆன்மா எந்த நிர்ணயத்திற்காக பிறந்ததுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். உங்கள் திறமை வெளிப்பட வெளிப்பட உங்களுடைய கிரியேட்டிவிட்டிங்கிறதும் வெளிப்படும். அந்த கிரியேட்டிவிட்டி வெளிப்படும் போது உங்களுடைய திறமை என்ன, உங்களுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன வரும்ன்ற கேள்விக்கு விடை கிடைச்சிரும். அப்படிங்கும்போது உங்கள் பிறப்பின் நோக்கம் என்பதையும் நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். அப்போ நீங்கள் பாட்டுக்கு நான் போன ஜென்மத்தில் செய்த பாவத்தின் விளைவாகத்தான் நான் இதுவெல்லாம் அனுபவிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, இது செல்ஃப் பிரிசன், இது ஒரு சிறை, மனச்சிறையில் இட்டுவிடும் மனிதர்களை. குழந்தைங்க இதை கேட்கக்கூடாது, இந்த மாதிரியான ஆன்மீகங்களை. அப்போ என்ன பண்ணும்? தான் ஒரு பாவி, நான் செய்த பாவங்கள் இன்னும் இருக்குது அப்படின்னு அது தாமாக அது வந்து அசைன் பண்ண ஆரம்பிச்சிடும், அசியூம் பண்ண ஆரம்பிச்சிடும், கற்பனை செய்ய ஆரம்பிச்சிடும், யூகங்கள் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நான் ஒரு பாவி, நான் பாவம் பண்ணதுனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், புண்ணியம் இருந்ததுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன்னு. இது என்ன பண்ணும்னா அவன் பிறப்பின் நோக்கத்தை தடை செய்துவிடும். அவனுடைய திறமையை அவன் புரிந்து கொள்வதற்கு மோட்டிவேஷன் கொடுக்காது, டிமோட்டிவேஷன். எனக்கு நேரம் சரியில்லை, யோகம் சரியில்லை, எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது, எனக்கு வந்து போன ஜென்மத்தில் நான் செய்த கர்மம் இருக்குன்னு நீ நினச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் க்ளோஸ். அந்த ஆன்மீகம் இருக்கிறதுலே ஒரு வஸ்டான ஆன்மீகம், புரியுதுங்களா? அது இந்த ப்ரெசன்ட் ஜென்ரேஷனுக்கு அந்த ஆன்மீகம் தேவையற்றதுன்னு தான் நான் சொல்வேன். நான் உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீங்கள் செயல் வடிவம் கொடுங்கள். நீங்கள் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். இந்த மொமெண்ட்ல இருந்து நீங்கள் உற்சாகமாக இருங்கன்ற நான். உற்சாகமாக நீங்கள் இந்த மொமெண்ட்டில் உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்குது இல்லையா? இருக்கிறதுலையே எனக்கு அதிக மகிழ்ச்சியோ நிறைவையோ நிம்மதியோ கொடுக்கக்கூடிய சாய்ஸ் ஏதோ அதில் மட்டும் உங்களோட கவனம் செலுத்துங்க. தொடர்ந்து உங்களோட லைஃப் ஸ்டைல் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு உற்சாகமான மனநிலையை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட சிறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்ண மூடி தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள ஆனந்தம் வரும்.
அப்போது உங்களுக்குள் நீங்கள் அந்த உற்சாகத்தை உருவாக்கி கொண்டீர்கள் என்றால், இந்த ஊனம் என்பது ஒரு தடை அல்ல. இந்த ஊனம் என்பது ஊனமே அல்ல. அது என் சக்தியை நான் எனக்கு நிரூபிப்பதற்காக வைக்கப்பட்டுள்ள ஒரு வாய்ப்புன்னு தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அதே மாதிரி அழகு அழகில்லை. சில பேர் எனக்கு ஒரு கேட்டாங்க கவுன்சிலிங்கில், சார் நான் சொட்டையாக பிறந்திருக்கிறேனே, சின்னதுலேயே எனக்கு சொட்டையாயிருச்சு, ஏன் சார்னா சில ஒரு விதி நிர்ணயத்தை சூஸ் பண்ணும்போது சில சமயத்தில் வந்து அந்த ஆன்மாக்கு வந்துங்க முடி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற ஒரு சாய்ஸ் கூட இருக்காது. இப்போ எனக்கு முடி ஃபுல்லாக வெள்ளையாயிருச்சு நான் தெளிவின் வழி ஆரம்பிச்சதுக்கு பிறகு. It's all right. அது உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கறதையோ இல்லை உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்வதையோ தடை செய்யாது. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், எந்த நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, அழகு இருக்கோ அழகு இல்லையோ, வடிவேலா பிறக்கணும், யோகி பாபாவை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் யோகி பாபு இந்த அழகில் இருக்கிறதா அவர் காமெடி ஆக்டராக்கும். அப்போது அவர் உருவத்திற்கேற்ப அவர் கரெக்டாக டிசைன் பண்ணப்பட்டிருக்காரு. நான் அழகில்லையே, நான் சினிமாவில் ஹீரோவாக முடியலையே அப்படின்னு அவர் தாழ்ந்து உட்காந்தாருன்னா தாழ்ந்து உட்காந்துருவார். ஆனால் தனக்கு எது இயல்பாக வருதோ அதை அவர் செஞ்சார்னாலே அவர் எங்கே ஃபிட்டுன்னு ஆகணுமோ அதில் ஃபிட்டுன்னு ஆயிடுவார். அப்போது உங்களுடைய திறமையை நீங்கள் கண்டுபிடிக்கும் அந்த வாய்ப்புக்கு நீங்கள் போங்க. இந்த மாதிரி டிமோட்டிவேட் ஆகிக்காதீங்க, சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? இதில் உங்களுக்கு நான் இந்த முற்பிறவிகள் செய்த அந்த விஷயங்கள், முற்பிறவினா என்ன, அந்த ஆத்மாக்களுக்கு முற்பிறவின்றதே ஒன்றும் கிடையாதுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு ஆன்மீகத்தை நோக்கி நீங்கள் செல்வீர்கள், சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.